ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம் மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கி ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான்னு இருக்கேன் நான் சொல்ல இந்த பக்தர் திருநெல்வேலியை சேர்ந்தவர் அவர் பெயர் சிவன் அந்த பக்கத்து கிராமத்தில் இருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார் அவர் வீர சைவர் பிரிவை சேர்ந்தவர் நெத்தியில் பட்ட பட்டையாக விபூதி பூசிண்டு சிவப்பழ மாதிரி இருப்பார் சுத்தம்னா அவ்வளவு சுத்தம் ஆச்சாரம் என்றால் அவ்வளவு ஆச்சாரம் சாப்பாட்டுல வெங்காயம் கூட சேர்த்துக்க மாட்டார் அப்படி ஒரு கட்டுப்பாடு காஞ்சிபுரம் வந்தாருன்னா பெரியவாதான் அவருக்கு எல்லாம் அவருக்கு எண்பது வயசு பெரிய பணக்காரர் மகா பெரிவாதான் அவருக்கு தெய்வம் பெரியவா சொல்றதுதான் அவருக்கு வேத வாக்கு காஞ்சிபுரம் வரபோது கையில ஒரு மஞ்ச பை எடுத்துட்டு வருவார் அதில் துண்டு வேட்டி விபூதி பிரசாதம் கொஞ்சம் போல் பணம் இவ்வளோதான் இருக்கும் பெரியவாளோட சன்னிதானத்தில் போய் உட்கார்ந்தாருன்னா அவருக்கு நேரம் காலம் போகிறதே தெரியாது பத்து நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போகாது அது சரி பெரியவா கிட்ட பேசுவாரோ ம் சந்தேகம் ஏதாவது கேட்பாரோ அதுவும் இல்லை பெரியவர் எங்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லைங்க அவர் மனசுல நான் நிறைஞ்சிருக்கேங்கிறது தான் எனக்கு முக்கியம் சொல்லுவார் வெளியிடத்துக்கு வந்தார் அவ்வளவு வாங்கிக்க போனார் சிவன் வழக்கமா கை அசைச்சு ஆசிர்வதிச்சு அனுப்பி வைக்கிறவர் அன்னைக்கு என்னவோ கிளம்பியாச்சா ஊருக்கு சோடாவது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமோ இல்லையோ சரி போறச்ச அதையாவது பண்ணுங்கன்னு குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர் அதுக்கப்புறம் இவர் கிளம்பிட்டார் அங்கே இருந்து செங்கல்பட்டுல பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புரட்டுட்டார் சிவன் அதே பஸ்ஸில் நாலு பேர் வயசு பசங்க உட்கார்ந்துருந்தாங்க பஸ்ஸுக்குள்ள ஒரே கத்தலும் கூச்சலுமாக அவங்க பண்ணின அமக்களும் தாங்க முடியல ஆனால் அந்த முரட்டு பசங்களை யார் கண்டிக்கிறது மதுரை நெருங்குறப்போ ஒரு குக்கிராமத்தில் பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர் அங்கே ஒரு பெட்டிக்கடை இருந்தது பஸ்ஸில் ஜன்னல் வழியாக பார்க்குறப்போ அந்த பெட்டி கடையில் சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருக்கிறது சிவன் கண்ணில் பட்டெடுத்தும் உடனே ஒரு சோடாவது வாங்கி கொடுங்கன்னு பெரியவா சொன்ன வார்த்தைகள் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்தது இவருக்கு சிவனுக்கு அப்போ தண்ணீர் குடிக்கணும் போலவும் தோணித்து அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேற்றல மாதிரியும் ஆச்சுன்னு கீழே இறங்கி போய் அந்த பெட்டி ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு வந்தார் சிவன் பஸ்ஸுக்குள்ளே வந்து தன்னோட சீட்டை பார்த்தால் அவரோட மஞ்ச பைய காணும் அதுல பெருசா சாமானோ பணமோ இல்லைனாலும் அவரோட சீட்டில் இருந்ததாச்சே அப்போ அந்த நாலு முரட்டு பசங்களும் யோ பெருசு உன்னோட மஞ்சப்பைய அதை பார் பின்னால சீட்ல கிடக்குது அங்க போய் உட்காருன்னு கேலியா சொன்னாங்க மஞ்சள் பை பத்திரமா கடைசி சீட்டுக்கு முன் சீட்ல இருந்தது சரி ஊர் போய் சேர்ந்தா போதும் இவங்களோட நமக்கு என்ன வாக்குவாதம்னு அங்க போய் உட்கார்ந்துட்டார் பெரியவர் சிவன் அந்த நாலு பசங்கள்ல ரெண்டு பேர் சிவன் இதுவரைக்கும் உட்காந்து வந்த அந்த சீட்ல போய் உட்காந்துருந்தாங்க ராத்திரி வேலை பஸ்ஸு கிளம்பிச்சு புறட்டு ஒரு மணி நேரம் ஆகியிருக்கோம் என்ன ஆச்சுன்னே தெரியல எதிரில் அசுர வேகத்தில் வந்த லாரி ஒன்று இந்த பஸ் மேலே மோதிடுத்து சிவன் சார் உட்கார்ந்து இடத்துல அடமா போய் உட்கார்ந்துட்டு யோ பெருசு பின்னால் போய் உட்காருன்னு எகத்தாளமாக சொன்ன அந்த ரெண்டு இளவயசு பசங்களும் அங்கேயே ஆன் த ஸ்பாட் செட்டு போயிட்டாங்க பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாமல் தப்பிச்சிட்டார் ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு பெரியவா ஏன் சொன்னார் மதுரை குக்கிராமத்தில் டிரைவர் சரியா ஒரு பெட்டிக்கடை முன்னாடி எதுக்காக பஸ்ஸை நிறுத்தினார் அங்க சிவன் கண்ணில் படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானே பெரியவர் சொன்னாருங்கிறதுக்காக ராத்திரி அகால வேளையில் சோடா சாப்பிட பஸ்ஸை விட்டு சிவன் இறங்க கொண்டுதானே அவரோட உயிர் தப்பிச்சுது இதெல்லாம் எப்படி நடக்கிறது யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஓன அழுதுட்டாராம் தான் உயிர் தப்பிச்சது ஒருபுறம் இருக்க வயசு பசங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்தலத்திலையே இறந்து போனது அவர் மனசை என்னவோ பண்ணி எடுத்து ஆனால் அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது தனக்கும் இன்னைக்கு கண்டந்தான் பெரியவரை பத்து நாள் தரிசனம் பண்ணிய புண்ணியந்தான் அந்த கண்டத்துலேருந்து தன்னை காப்பாற்றி இருக்கு யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவானும் சாப்பிட்டுட்டு போங்கோன்னு சொன்னது தெய்வமே நேரில் வந்து சொன்ன குறிப்பு மாதிரி தோணுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் மகாபெரிவா யாத்திரையெல்லாம் போயிட்டு காஞ்சிபுரம் திரும்பினப்போ நடந்த சம்பவம் இது இந்த அனுபவத்தை எழுதினவர் சொல்கிறார் சிவனோடு நான் பேசிட்டு இருந்தபோது அவர்தான் உடம்பெல்லாம் சிலிர்க்க இந்த சம்பவத்தை விவரித்து சொன்னார் அதை நான் பெரியவா கிட்ட வந்து சொன்னேன் சிவன் சௌக்கியமா இருக்காரோன்னு விசாரிச்சார் பெரியவா தொடர்ந்து நான் தான் அவரை காப்பாத்தினேன்னு சொன்னாராக்கும் அசடு நான் எங்கடா காப்பாத்தினேன் அந்த பரமேஸ்வரன் தானே அவரை காப்பாற்றினான்னு சொன்னார் பெரியவா அதை கேட்டு எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு அப்படிங்கிறார் இந்த அனுபவத்தை எழுதியவர் எப்பேர்பட்ட ஒரு அனுபவம் மகாபெரிவா எப்படி சொல்கிறா பாருங்க தான் எதுவுமே செய்யாத மாதிரி ஒரு சோடாவது வாங்கி குடிச்சிட்டு போ இறங்கி நடுப்புற அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன ஒரு ஞான திருஷ்டி பெரிவா பெரிவா சதாசர்வகாலம் நம்ம மகாபெரிவாலேயே நினச்சிருந்து நாம் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும்